Not just me, everybody should come every year and feed the animals here.
வணக்கம். நான் இன்னைக்கு இந்த சாதனா கோசாலைக்கு வந்திருக்கேன்.
Feel good coming here.
Very good.
Next year also I will come. Every year I will come.
Very good.
நான் ஏற்கனவே அம்பத்தூர் சுந்தரகாண்ட் பரிவார் மூலமாக தான் எனக்கு இந்த இடத்த பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிது. இங்கே வந்த உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, இவ்வளோ பெரிய, அதாவது நிறைய இடங்களை கிட்டத்தட்ட இவ்வளோ கவுஸ், இதுக்கு அழகாக இவ்வளோ ஃபீடிங் கொடுத்து, இதுக்கு இத்தனை நிறைய ஆளுங்களையும் போட்டு இவ்வளோ பெரிய வாஸ்ட்டாக இவ்வளோ பெரிய இடத்த வச்சுக்கிட்டு அந்த இடத்துல வந்து இதை பண்ணுறதுன்றது என்னால் நான் ஒரு நினச்சி பார்க்க முடியாத இது. ஆனால் இது ஒரு பெரிய ஒரு நல்ல காரியங்கள். எப்படி நம்ம மனுஷனுக்கு வந்து உணவை வந்து நம்ம கொண்டு போய் நிறைய இடங்களில் கோவில்கள் அன்னதானம் அது இதுன்னு கொடுக்குற போது இந்த வாயிலா விலங்குகளுக்கெல்லாம் நம்ம என்ன கொடுக்க போகிறோம்? இது மாதிரி தனித்தனியாக தனித்தனியாக அந்த மாதிரி கோசாலைகள் நிறைய நிர்மாணித்து அது மூலமாக இங்கே நிறைய பேர் வராங்க. அவங்களுக்கு அழகாக இந்த கோசாலைகளை இவங்களே ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த வாட்டர் மெலன் மாதிரி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோம்னா அதுங்க ஓடி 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 வந்து அழகாக நம்ம கையில் வந்து அது வாங்கி சாப்பிடுதுங்க. அப்போ ரொம்ப ரொம்ப ஒரு பயங்கர பரவசமாக இருக்குது. இந்த தடவை அம்பத்தூர் சுந்தரகாண்ட் பரிவார்லேருந்து நிறைய குட்டீஸுங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். எதுக்கு குட்டீஸுங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கோம்னா, அதுங்களுக்கு அடுத்த வருஷம் திருப்பியும் வரும்போது நம்ம வந்து போன வருஷம் இந்த இடங்கள்லாம் பார்த்தோம், நம்ம அடுத்த வருஷமும் திருப்பி போகணும்னு அதுங்களுக்கு இந்த சின்ன வயசுலேயே வந்து அந்த ஃபீடிங்கை பற்றி ஒரு அவேர்னஸ் வரணும். அந்த அவேர்னஸ் வரதுக்காக தான் நம்ம இது மாதிரி குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வரோம். அதனால் இனிமேல் இதை பார்க்கக்கூடிய, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க அடுத்த தடவை அவங்கவுங்களோட பசங்கள்லாம் கூட்டுவாங்க. பசங்களுக்கு ரொம்ப என்ஜாயபிளாக இருக்கும். அதுவும் எவ்வளோ பாருங்க, எவ்வளோ அதாவது நிறைய மாடுகளுக்கு கண் இல்லாமல் இருக்குது, நிறைய மாடுகளுக்கு கால் இல்லாமல் இருக்குது. அதெல்லாம் வந்து இங்கே பராமரிக்காங்க. இதனோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோம்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. எனக்கு வந்து சாதனா மேடத்தை விட கமலா ராமமூர்த்தி மேடம் வந்து ரொம்ப பழக்கம். எப்படின்னா, ராமமூர்த்தி சார் வந்து ஐஏஎஸ்ஆ வெள்ளூர்ல இருக்கும்போது நான் அவர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன். அதை வச்சு இங்கே வந்த உடனே பார்த்தோம்னா வெள்ளூர் அப்படின்னு உடனே அவங்க சாரை தெரியுமா அப்படின்போது பார்த்தா அப்புறம் ரொம்ப பழக்கமாயிட்டு கலெக்டரேட்டில் அவங்களோட பழகின நாட்கள் அதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக பரிமாறிக்கிட்டோம் ஒருத்தருக்கு ஒருத்தர். இங்கே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, அவரோட கோ ஒர்க்கர்ஸுங்க, அந்த மேனேஜர்ஸுங்க கூட எல்லாமே வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு கோஆப்ரேஷன் தராங்க. என்ன ஒன்று இவ்வளோ தூரத்தில் இருக்கே அப்படிங்கிற ஒரு இதுதானோ தவிர மற்றபடி இங்கே வந்துட்டோம்னா ஏதோ ஒரு ஹில் ஸ்டேஷனுக்குள்ளே ஒரு நுழைஞ்ச ஒரு உணர்வு தான் இருக்குது. இது இந்த தொண்டு வந்து அவங்க வந்து மேலும் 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 இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எங்களை போல் வரவங்க இருக்காங்க பாருங்கள், அவங்க மூலமாக இந்த இடத்த தெரிஞ்சுக்கிட்டு இதுங்களுக்கு இத்தனை மாடுகளுக்கு நிறைய ஃபீடுக்கு அதுங்களோட உணவுக்காக வேண்டி நம்ம நிறைய என்னென்னமோ கொடுக்கலாம், வைக்கோல் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து இந்த ஆஃபீஸில் வந்து தனித்தனியாக இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து நான் என்ன வேணும் என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் முன்கூட்டியே சொல்லிட்டா அவங்க அதை வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
நான் போன வருஷத்துலேருந்து வந்துட்டுருக்கேன். இந்த வருஷமும் வருவேன், அடுத்த வருஷமும் வருவேன். இனிமேல் எவ்ரி இயர் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். அந்த சேனல் மூலமாக நானும் நிறைய பேருக்கு இதை சொல்லியிருக்கேன். வரவங்களும் இந்த யூடியூப் சேனல் மூலமாக இப்போ நான் சொல்கிறதெல்லாம் பார்த்துட்டு இந்த அழகான இடத்துக்கு வந்து மேலும் மேலும் இந்த பசுமாடுகளுக்கெல்லாம் அவங்களால முடிஞ்ச தீனிகளை கொடுத்துட்டு இந்த இவ்வளோ பெரிய ஃபார்மை நடத்துகிறாங்களே, அவங்களுக்கு அந்த ட்ரஸ்ட்டுக்கு ஒரு நல்ல ஹெல்ப் பண்ணிங்கன்னா மேலும் மேலும் உங்கள் குடும்பம் எல்லாமே சுபிட்சமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம். வணக்கம்.
બધા એકને જ કમાડો છો. Kids have in coming to this place. Everyone should come and visit this place. How did you like?
It was very enjoyable. I liked feeding the cows very much. I'll surely come every year.
Great.
I love feeding the cows, and we fed the dogs biscuits as well as we fed the monkeys here too. It was really fun, and not just me, everybody should come every year and feed the animals here.